நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, ஓவர் ஆக்டிங் பண்ணி ஒட்டு மொத்தமாக சிக்கிய திமுக பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கிறது எல்லாருடைய கதையும். ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் கரூரில் 49 பேர் உயிரிழந்ததுக்கு நாங்கள் உயிரை கொடுக்குறோம், உருகுகிறோம், அவங்க பின்னாடி நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் ஆக்டிங் பண்ணி, அடா இவ்வளோ கேவலமாக அரசியல் பண்ணுறீங்களாடா அப்படின்னு மக்களே காரி துப்புற அளவுக்கு நடந்துக்கிட்டாங்க. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ரெண்டாவது, விஜய் கட்சியினுடைய பதிவை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு நீதிமன்றத்துக்கு ஒருத்தர் ஓடி இருக்கிறாரு. அவர் பேர் வந்து செல்வகுமார், மதுரை மாநகரியை சார்ந்தவர். சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அது கூட ஆன்லைனில் பண்ணியிருக்கிறாரு. எதற்காக பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, காவல்துறை எந்த கண்டிஷன்லாம் போட்டதோ அந்த கண்டிஷன்லாம் விஜய் அவர்கள் வந்து நடைமுறைப்படுத்தவே இல்லையா, தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடைபிடிக்கவே இல்லையா, நிர்வாகிகள் கோட்டை விட்டுட்டாங்களாம், இட நெருக்கடி ஏற்பட்டதா, எவ்வளோ பேர் கலந்து கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டார்களோ அதை விட கூடுதலாக கலந்து கொண்டார்களாம். ஸோ என்னதான் காவல்துறை எத்தனையோ கண்டிஷன் போட்டாலும் கண்டிஷனை மதிக்காம இன்னைக்கு அப்பாவி 41 பேர் உயிரிழப்புக்கு காரணமாக இருந்திருக்கிறாங்க இந்த தவேகாக்காரங்க. சட்டவிரோதமாக இவங்க மக்களை ஒன்று திரட்டுகின்றார்கள். இப்படி ஒரு கட்சி தமிழகத்தில் தேவையா? அதனால இந்த கட்சியினுடைய பதிவை தேர்தல் ஆணையமானது ரத்து பண்ணணும், அதற்கு மதுரை உயர்நீதிமன்றமானது உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு நேரடியாக மதுரை உயர்நீதிமன்ற கிளையில போய் வழக்கு தொடுத்து இருக்கிறாங்க. இன்னொருத்தர் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கே வரக்கூடாது, பிரச்சாரத்துக்கு வந்தாதானே இந்த பிரச்சனை, அதனால அவரு பிரச்சாரம் செய்வதற்கு ஒட்டுமொத்தமாக தடை விதிக்கணும். ஏற்கனவே 4 மாவட்டங்கள் போயிருக்காரு. அந்த 4 மாவட்டங்கள்ல ஏற்பட்ட அசௌகரியங்களை பாருங்க. அங்க வந்திருக்கின்ற கூட்டமானது சட்ட திட்டங்களை கடைபிடிக்குதா, இல்ல விஜய் தான் வந்து காவல்துறை விதித்த சட்டத்தை மதித்திருக்கின்றாரா, இல்ல நிர்வாகி தான் மதித்திருக்கின்றார்களா? ஸோ காவல்துறை போட்ட சட்ட திட்டத்தை காற்றுல பறக்க விடக்கூடிய தவேகாவினரும் விஜய் அவர்களும் பிரச்சாரத்துக்கு வந்தா பொதுமக்களுக்கு எவ்வளோ பெரிய அசௌகரியங்கள் ஏற்படுது. ஆனால் அவங்க தொண்டர்கள் ஒன்று கூடுறாங்க, அவங்க வேதனைப்படுறாங்க, அவங்க செத்து போறாங்க, அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட பொதுமக்கள் அந்த வழியாக போகணும்னா போக முடியுதா? ஆம்புலன்ஸ் போக முடியுதா? அவசர தேவைக்கு போக முடியுதா? ஒட்டுமொத்தமாக முடங்கி தானே போகுது. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரோட்டில் தானே பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாரு. ஸோ அதனால் பொதுமக்கள் அதிகமான பேர் பாதிப்படைகின்றார்கள். ஆகையினால விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு வரணுமா வரக்கூடாதா என்பதை நீதிமன்றமே நீங்களே முடிவு பண்ணுங்கோ அப்படின்னு முருகேசன் என்கின்றவர் போய் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு.
என்ன பொதுமக்கள் மீதான அக்கறை பத்தியா நீதிமன்றம் வரைக்கும் ஓடி இருக்கிறவங்க. உயிரிழப்புகள் நடந்து போச்சான், அதனால கட்சியை தடை செய்ய வேண்டுமா? கூட்டங்கள் அதிகமாக கூடுறாங்களாம். ரெண்டாவது, சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்வதன் காரணமாக பொதுமக்கள் போக்குவரத்து இடர்பாடு ஏற்படுகிறது, அதனால பிரச்சாரத்துக்கே விஜய் அனுமதிக்க கூடாது அப்படின்னு போவாங்களாம். அப்போ மற்ற கட்சியெல்லாம் எங்கே பிரச்சாரம் பண்ணுறாங்க? மற்ற கட்சியெல்லாம் எங்கே ரோட் ஷோ நடத்துகிறாங்க? அந்த கட்சிக்கெல்லாம் வராத இந்த மாதிரியான சமூக ஆர்வலர்களும் பொதுநல விரும்பிகளும் விஜய்க்கு எதிராக மட்டுமே ஏன் வராங்க? ஸோ அந்த கட்சியெல்லாம் ரோட் ஷோ நடத்தினாவோ இல்லை ரோட்டில் பிரச்சாரம் செஞ்சாவோ போக்குவரத்து தடை ஏற்படவில்லையா? பொதுமக்கள் இடைஞ்சூரா இல்லையா? விஜய் பிரச்சாரம் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கிறதா? இது ஒருதலை பட்சமானது இல்லை. இந்த மனுவையும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையானது ஏற்றுக்கொண்டு விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஜனநாயகம் எங்கே இருக்கிறது? இது விஜய்க்கு ஆதரவானது கிடையாது. ஆனால் கள்ளக்குறிச்சியில் 69 பேர் உயிரிழந்தார்கள். உயிரிழப்புக்கு யார் காரணம்? எந்த கட்சி காரணம்? குறைந்தபட்சம் அந்த கட்சியுடைய ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு இவங்க போய் மத்திய அரசாங்கத்திட்ட கோரிக்கை வச்சாங்களா? இல்லை நீதிமன்றத்தில் கோரிக்கை வச்சாங்களா? 69 பேர் உயிரிழக்கின்ற பொழுது வராத பொதுநலமும் அக்கறையும் இப்போ 41 பேர் உயிரிழக்கின்ற போது மட்டும் அந்த பொதுநலமும் அக்கறையும் மக்கள் மீது இருக்கக்கூடிய பற்றும் நலமும் ஆரோக்கியமும் எப்படி உங்களுக்கு வந்தது? அட கள்ளச்சாராய மரணம் என்கின்ற போது கள்ளக்குறிச்சியில் மட்டுமே நடந்தது, மதுராந்தகத்தில் நடக்கலையா? செங்கல்பட்டில் நடக்கலையா? ஒன்றுக்கு 3 முறை கள்ளச்சாராய மரங்கள் நடந்திருக்குது. அந்த மரணங்களுக்கு இழப்பீடு மட்டும்தானே அரசாங்கம் தந்தது. யாரையாவது போய் சந்திச்சாங்களா? இல்லையே. அப்போதெல்லாம் இந்த அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களை கொன்று குவிக்கிறது, இந்த கட்சியை தடை பண்ணணும், இல்லை இந்த ஆட்சியை கலைக்கணும், மக்களுக்கான ஆட்சி இல்லை, நம்பி வாக்களித்தோம், ஆனால் இந்த மக்களுடைய உயிருடன் விளையாடுகிறது, இந்த கட்சி வேண்டாம், 1க்கு 3 முறை பார்த்துட்டோம், அதனால உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை கலைங்க அப்படின்னு ஜனாதிபதி கிட்ட கோரிக்கை வச்சிங்களா? இல்லை நீதிமன்றத்தில் போய் மனு தாக்கல் பண்ணீங்களா? எவ்வளோ ஒருதலை பட்சமானது பாருங்களேன். அது மட்டும் கிடையாது, திமுகவினருடைய ஓவர் ஆக்டிங் பாருங்க. முட்டு கொடுக்கலாம் திமுகவுக்கு, ஆனால் இந்த மாதிரிலாம் முட்டு கொடுக்கக்கூடாது. விஜய் அவர்கள் பரப்புரை கூட்டத்துக்கு போறாரு, கூட்டத்தில் எவனோ செருப்பெடுத்து வீசுகின்றான். அதுக்கு திமுக இருக்கக்கூடிய போஸ் வெங்கட் என்கின்றவர் என்ன விளக்கம் அளிக்கிறான்னு கேட்டீங்கன்னா, ஏன் விஜய் அஜித் அவங்களுக்குள்ள பிரச்சனை இல்லையா? அந்த ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செருப்படுத்து வீச மாட்டாங்களா? ஜெயலலிதா அவர்களையும் விமர்சனம் பண்ணாரு, எடப்பாடி அவர்களையும் விமர்சனம் பண்ணாரு. ஏன் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மீது செருப்பு வீசியிருக்க மாட்டாங்களா?
அது மட்டும் கிடையாது, பாஜக வந்து கடுமையாக விமர்சனம் பண்றாரு. ஏன் பாஜக காரங்க செருப்படுத்து வீச மாட்டாங்களா? ஏன் திமுக காரன் மட்டும்தான் செருப்படுத்து வீசுவானா? அதனால திமுக மீது எதுக்கு அபாண்டமா பழி போடுறீங்க அப்படின்னு போஸ் வெங்கட் அவர்கள் வந்து கேள்வி கேட்கிறார். அப்போ தமிழகம் முழுவதும் நல்லா பரவி போச்சு இல்ல, திமுக அவனுடைய உள்ளடி அரசியல், அரசியல் பழி வாங்குதல் அப்படி நல்லா தெரிஞ்சு போச்சு இல்ல. அப்படி தெரிஞ்சு போனதன் காரணமாகத்தானே விஜய் பரப்புரை கூட்டத்துக்கு வருகின்ற போது செருப்படுத்து வீசினவங்க திமுக காரங்க தான். அதனால தான் அங்க இருக்கின்ற தவெக தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக்கிட்டாங்க. ஸோ அப்படி தாக்கி கொள்ளுகின்ற பொழுதுதான் இட நெருக்கடி ஏற்பட்டது, அதனால தான் உயிரிழப்பு ஏற்பட்டது அப்படின்னு பொதுமக்கள் பேசுறதுனால தானே ஏங்க திமுக மீதே பழி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் அளிக்க வேண்டியதா இருக்குது. அது மட்டும் கிடையாது, ஆம்புலன்ஸ் ஆனது திடீர்னு நம்ம விஜய் அவர்களுடைய பரப்புரை கூட்டத்துக்குள்ள வந்துடுச்சு. அதுக்கு அந்த போஸ் வெங்கட் அவர்கள் என்ன விளக்கம் அளிக்கிறான்னு கேட்டீங்கன்னா, இந்த பாருங்க, விபத்துக்கள் நடந்து 5 அல்லது 10 நொடிக்குள்ளே அந்த கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் வந்துடுச்சுன்னா பாராட்டணும். 5 நிமிஷத்துக்குள்ளே அழைத்த உடனே ஆம்புலன்ஸ் ஆனது கூட்டத்துக்குள்ள வந்துடுச்சுன்னா பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வெங்கட் அவர்கள் சொல்றார். ஸோ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டீங்கன்னா, விஜய் பரப்புரை கூட்டத்துக்குள்ள ஏன் காரணமே இல்லாம ஆம்புலன்ஸ் வந்துச்சு? மயக்கமடைகின்றார்கள், உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த தகவல் வெளியே கசிவதற்கு முன்பாகவே கூட்டத்துக்குள்ள ஏன் ஆம்புலன்ஸ் வந்தது அப்படின்ற கேள்வி எல்லார் மத்தியிலும் இருந்தது. அதுக்கு ஏதாவது சொல்லி சமாளிக்கணும் இல்லையா? அதுக்காக போஸ் வெங்கட் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஆம்புலன்ஸ் அழைத்த 5 செகண்ட்ல 10 செகண்ட்ல வந்துட்டாங்க பாத்தீங்களா? இந்த ஆட்சியினுடைய மகிமையை பாத்துக்கோங்க, எந்த அளவுக்கு ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சேவையாற்றுகின்றார் பாருங்க அப்படின்னு முட்டு கொடுக்கிறார். ஏப்பா, ஆம்புலன்ஸை பொறுத்த வரைக்கும் அழைச்சிட்டா 1 மணி நேரம் அரை மணி நேரம் பொறுத்து வர்றது கூட கஷ்டமான சூழ்நிலை இருக்கும். ஆனால் ஏற்கனவே ரெடி பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி கூட்ட நெரிசல் இருக்கும், இல்லை கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் ஒன்றும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டுட்டீங்க. அதனால ஆம்புலன்ஸை கொண்டு வந்து விஜயுடைய பரப்புரை கூட்டத்துக்கு முன்பாக நிறுத்தி வச்சிருந்தீங்க. கூட்டத்துக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக நீங்க ஆம்புலன்ஸை உள்ள விட்டீங்க. இந்த மாதிரி கருத்தியலானது மக்கள் மத்தியில் இருப்பதனால தான் திமுகவில் இருக்கக்கூடிய அடிப்பொடிகள்லாம் இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் முட்டு கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். அதோட ஓவர் ஆக்டிங் என்கின்ற போது நம்ம உதயநிதி அண்ணா அவர்கள் தான் சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, துபாயிலிருந்து ஓடோடி வந்தாரு நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின். கரூர்ல பாதிப்படைந்தவர்களை சந்திச்சாரு, ஆறுதல் சொன்னாரு. அவர் ஆறுதல் சொல்லிவிட்டு எங்க போனாரு? தலைமைச் செயலகம் வந்தாரா? அடுத்தடுத்த துறை அமைச்சர்களை அங்கே அனுப்பி வைத்து சுகாதாரத்தை மேம்படுத்துங்க, மருத்துவமனையை கண்காணிங்க, போதிய மருத்துவம் கொடுங்க, யாரும் உயிரிழக்க கூடாது. கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா விசாரணை நடத்த சொல்லி ஒரு நபர் ஆணையத்தை போட்டிருக்கோம், அதுக்கு மக்களை தயார்படுத்துங்க. வருகின்ற ஆணைய தலைவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா என்ன நடந்ததுன்னு சொல்லட்டும், இவற்றையெல்லாம் அமைச்சர் பெருமக்களும் சேர்ந்து வேலை பாருங்க அப்படின்னு என்ன உத்தரவிட்டாரா என்ன?
வந்தாரு, சம்பிரதாயத்துக்காக ஆட்களை பார்த்தாரு, ஆறுதல் சொன்னாரு, இரங்கல் தெரிவித்தாரு, இழப்பீடு முதல்வர் அறிவித்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. விஜய் மீது 2 குற்றச்சாட்டு வச்சாரு. அப்புறம் மீண்டும் பறந்து துபாய்க்கே போயிட்டாரு. என்னங்க கரூர்ல இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, வந்து பார்த்தீங்க, மீண்டும் துபாய்க்கு போயிட்டீங்களே ஏங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, ஏங்க என் பொண்டாட்டி புள்ளலாம் விட்டு வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டார். ஃபேமிலி டூர் போயிருக்காராம். அவர் அவசர அவசரமாக போனது அங்கே போய் ஏசியா கப் இந்தியா பாகிஸ்தான் மேட்சை பார்க்க தான் போயிருப்பாருங்கோ. அவருக்கு இந்த கரூர் பிரச்சனையெல்லாம் பெரிய பிரச்சனைங்களாங்கோ. ஃபேமிலி டூர் போயிருக்கிற மனுஷன் அதை விட்டுட்டு கரூர் வந்தாருன்னா அதுவே பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னு வந்து எல்லாரும் பேசுகிறாங்க. அதான் ஓவர் ஆக்டிங் பண்ணக்கூடாது. வந்தீங்கன்னா மக்களுக்காக தமிழகத்திலே இருங்க. மீண்டும் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா துபாய் ஓடுறீங்க, சவுதி ஓடுறீங்க. சரி, அங்கே ஷேக் மன்னர்லாம் இருக்கிறாங்க. அவங்க தமிழகத்தில் தொழில் தொடங்குவதற்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட போறாரா அப்படின்னு பார்க்கும்போது அது கூட கிடையாது. சும்மா ஃபேமிலி டூர் அதுக்காக ஓடி இருக்கிறார். இப்படி சுயநல போக்குடன் செயல்படுறவங்க எதுக்காக ஓவர் ஆக்டிங் பண்ணணும்? அதுலேயும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் கண்ணீர் சிந்தி விட்டாரு. கூட செந்தில் பாலாஜி அவர்கள் தேம்பி தேம்பி அழுகுறாங்க. ஜோதிமணி அவர்கள் வந்து டெல்லியிலிருந்தோ இல்லை சென்னையிலிருந்தோ கரூர் போறாங்க விமான நிலையத்தில். ஆனால் நேராக ஓடி போய் விமானத்தை ஏறி அவங்களே விமானத்தை எடுத்துக்கின்னு கரூர் போய் இறங்கிடுவாங்க போல இருக்குது. எப்போதும் போர்டிங் பாஸ் போட்டு உட்கார வச்சு எப்போ ஃப்ளைட் போகுதோ அந்த நேரத்துக்கு தான் உள்ளே விடுவாங்க. அதனால் தப தப தபன்னு அழுதுகிட்டே ஓடுறாங்க. இதெல்லாம் ஓவர் ஆக்டிங் இல்லை. அதெல்லாம் கூட இருக்கட்டும். கனிமொழி அவர்கள் என்ன பண்ணுறாங்க? உயிரிழந்தவர்கள் குடும்பத்துக்கு நேரடியாக போயிட்டு அரசாங்கம் தந்த 10 லட்சம் ரூபாயை கொடுத்துருக்காங்க, ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கனிமொழி பண்ணுறது எவ்வளோ பெரிய ஓவர் ஆக்டிங் தெரியுமா? அன்பில் மகேஷும் நம்ம செந்தில் பாலாஜி அவர்களும் பொதுத்தளத்தில் அழுததை விட இது ஓவர் ஆக்டிங்ப்பா. ஏன்னா கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது மேடையில் முழங்கியிருப்பாங்க வீர பெண்மணியாக. இளம் விதவைகள் வந்து தமிழகத்தில் தான் அதிகம். ஏன்னு கேட்டால் குடிநோயாளிகள் இங்கே தான் அதிகம், பயங்கரமாக குடிக்கிறாங்கோ. அதனால நாளுக்கு நாள் வந்து இளம் விதவைகள் வந்து உருவாகிறாங்க. ஆம்பளைங்க குடிச்சிட்டு செத்து போகிறாங்க. தினந்தோறும் 40-50 பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாராயத்தினால சாவறாங்க. தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக சாராயத்துக்கு அடிமையாகி போய்விட்டது. இன்னும் கொஞ்சம் இருக்கக்கூடிய ஆம்பளைங்களை காப்பாற்றணும்னா டாஸ்மாக்கை மூணா தான் ஒரே வழி அப்படின்னு கதர்னாங்க நம்ம அக்கா கனிமொழி அவர்கள். எப்போ அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது. அப்போ அதிமுக ஆட்சியில் டாஸ்மார்க் மூலம் வந்த வருமானம் எவ்வளோ தெரியுமா? 11,000 கோடியிலிருந்து 13,000 கோடி வரைக்கும் தான். ஆனால் இன்னைக்கு டாஸ்மார்க்கில் எவ்வளோ வருமானம் வருது? 57,000 கோடி. 11,000 கோடியிலிருந்து 13,000 கோடி எந்த அளவுக்கு இருக்குது? 57,000 கோடி எங்கே இருக்கிறது? கிட்டத்தட்ட 44,000 கோடி அளவுக்கு சாராய வருமானம் அதிகரித்திருக்குது. அப்படின்னா அதிமுக ஆட்சியை விட திமுக ஆட்சியில் இளம் விதவைகள் அதிகமாக தான் இருப்பாங்க.
விஜயுடைய பரப்புரையில 41 பேர் உயிரிழந்து விட்டார்கள், ஓகே தான். ஆனா நம்ம அக்கா கனிமொழி சொன்ன மாதிரி டாஸ்மார்க்கில் அதிமுக ஆட்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி 40-50 பேர் உயிரிழந்தாங்கன்னா சாராயத்தால் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு சரக்கு விற்பனையும் அதிகரித்திருக்கிறது, வருமானமும் அதிகரித்திருக்குது. அப்போ சாவு எண்ணிக்கையும் அதிகரித்து தானே இருக்கணும். அப்போ அவங்க வீட்டுக்கெல்லாம் எப்போ போக போறாங்க? ஏன் ஸ்மார்ட்டான மூவ்னு சொல்லிக்கிட்டு விஜயுடைய பரப்புரை கூட்டத்தில் 41 பேர் உயிர்ந்ததுக்கு வீடு வீடா போய் இரங்கல் தெரிவித்து அந்த 10 லட்சம் ரூபாயை கொடுக்கறது என்னங்க? கள்ளக்குறிச்சியிலும் சரி, செங்கல்பட்டிலும் சரி, மதுராந்தகத்திலும் சரி செத்து போயிட்டாங்க. அந்த வீட்டுக்கெல்லாம் 10 லட்ச ரூபாய் யார் கொடுத்தாங்க? அதிகாரிகள் கொடுத்தாங்க. ஏன் அங்கெல்லாம் போயிருக்கலாமே? முதலமைச்சர் போயிருக்கலாம், ரெண்டாவது கனிமொழி அவர்கள் போயிருக்கலாம், வீடு வீடா புகுந்து ஆறுதல் சொல்லியிருக்கலாம், கட்டி பிடிச்சி அழுவலாம். ஸோ கரூர்ல இறந்தவர்கள் தான் மக்கள். அப்ப கள்ளக்குறிச்சியில் இறந்தவங்கலாம் யாரு? இந்த ஓவர் ஆக்டிங் பத்தி மக்களுக்கு தெரியவே தெரியாதா? அதனால தான் நம்ம சொல்றோம், இந்த இரட்டை நிலைப்பாடே வந்து திமுகவுக்கு மக்கள் மத்தியில் பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. கடைசியில் ஒன்று சொல்லட்டுமா? விஜய் அவர்கள் பரப்புரை செய்து திமுகவுடைய தவறுகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதை விட 41 பேர் உயிரிழந்து திமுகவுடைய இரட்டை வேடமானது எல்லா மக்களுக்கும் தெரிய காரணமாகி போச்சுன்னு நான் நினைக்கிறேங்க. தெரிஞ்சு போச்சுன்னே நினைக்கிறேன் நான். முதலமைச்சர் கள்ளக்குறிச்சிக்கோ அப்புறம் செங்கல்பட்டுக்கோ மதுராந்தகத்துக்கோ விஷசாராயம் குடிக்கின்ற போது வரல, இப்ப ஏன் வந்தாரு கேட்கறாங்களா இல்லையா சாமானிய மக்கள்? அதுக்கு எல்லாரும் என்ன பதில் சொல்றாங்க? முதல்வருடைய பொறுப்பு, எங்க பாதிப்படைந்தாலும் களத்துல நிக்கணும், அந்த பொறுப்பை உணர்ந்து தான் இப்ப வந்திருக்கிறார், அப்ப ஏன் வரல அப்படின்னு சொல்லுகின்ற போது யாராலாவது பதில் சொல்ல முடியுதா? அப்படின்னா பியூர் அரசியல் பண்றாங்களா இல்லையா? மொத்தத்துல அளவுக்கு அதிகமா ஆக்டிங் பண்ணி அவங்களே மாட்டிக்கிட்டாங்க. எப்படா பணம் விழும், அதை வச்சு அரசியல் செய்யலாம் என்று அவங்க அவசரப்பட்டு நடித்து மொத்தமா திமுக இருந்த நல்ல பேரையும் கெடுத்து குட்டு சோறு ஆகிட்டாங்க அப்படின்னு தான் எல்லாருடைய எண்ணமா இருக்குது. இதுல எந்த அளவுக்கு ஓவர் ஆக்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். முதல்ல முதலமைச்சர் அவர்கள் வந்து நைட்டோட நைட்டா கரூர் வந்துருவாராம், அவரு நிவாரணங்களை அறிவிச்சிருவாராம், ஆறுதல் சொல்லிட்டு போயிடுவாராம். பிறகு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெடிந்த பொழுது காலையிலே வந்து எல்லாரையும் சந்தித்து ஆறுதல் சொல்லிட்டு இரங்கல் தெரிவித்து விட்டு அவர் கையில் இருக்கிறத கொடுத்துட்டு போவாராம். பிறகு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் அறிவித்த நிவாரணங்களை கையோடு எடுத்துட்டு வந்து பாதிப்படைந்தவங்க கிட்ட கொடுத்துட்டு ஒவ்வொரு குடும்பத்திலையும் டிவி காரனை அழைச்சிட்டு போய் வீடியோ எடுத்து அதை வெளியிட்டு, பத்திவா திமுக பொறுத்த வரைக்கும் பாதிப்படைந்த குடும்பத்தினுடனே இருக்கிறாங்க பாருங்க. முதல்வர் வந்தாரு, உதயநிதி ஸ்டாலின் வந்தாரு, பாத்தீங்களா? வீடு வீடா இப்போ வந்து பாருங்க நம்ம கனிமொழி அவர்கள் வந்துட்டாங்க. முதல்வரும் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மருத்துவமனைக்கு வந்தாங்க, ஆனா வீட்டுக்கே வந்துட்டாங்கப்பா கனிமொழி. பா, திமுக மாதிரி மக்கள் நலம் விரும்பிகள் யாராவது இருக்க முடியுமா அப்படின்னு வந்து பேசணும் என்பதற்காக டிவி காரனை காசு கொடுத்து நிவாரணம் கொடுக்குறாங்களா வீடு வீடா. அந்த நிவாரணமும் அந்த அழுகையும் வீடியோ எடுத்து போட்டு அதன் மூலமாக மரண அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
இதுவும் ஓவர் ஆக்டிங்க. நம்ம செந்தில் பாலாஜி தெரியுமா, அவர் பண்ணத்தான் இன்னைக்கு பல பேருடைய புருவத்தையே உயர்த்தி இருக்குது. என்ன பண்ணாரு? ஆனா கூட்ட நெரிசல் ஏற்பட்டு போச்சு, நிறைய பேர் மயக்கம் அடைஞ்சிட்டாங்க, கரூர் அரசு மருத்துவமனைக்கும் மருத்துவக் கல்லூரிக்கும் தான் அவங்களை கொண்டு வர போறாங்க அப்படின்னு செய்தி பரவிச்சு. ஆனால் பாதிப்படைந்தவங்க மருத்துவமனைக்கு வர்றதுக்கு முன்பாகவே செந்தில் பாலாஜி மருத்துவமனையில் இருக்கிறார். அந்த கூட்டத்தில் யாருமே உள்ள பூந்து அந்த பக்கம் வர முடியாது. அப்படி இந்த பக்கம் பூந்து அந்த பக்கம் வர முடியாத அளவுக்கு கூட்ட நெரிசலாக இருக்குது. ஆம்புலன்ஸ் கூட போக முடியாத ஒரு சூழ்நிலை. சில ஆம்புலன்ஸுகளை பொறுத்த வரைக்கும் மயக்கம் அடைந்தவர்கள் அப்பதான் ஏற்றிட்டு இருக்காங்க. இங்க வாங்க அங்க வாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் பதட்டத்தில் இருக்காங்க. சில ஆம்புலன்ஸை பொறுத்த வரைக்கும் கூட்டம் நடக்கும் போது உள்ள வந்தீங்க, ஆனால் கூப்பிடும் போது வரலையாடான்னு சொல்லிவிட்டு ஆம்புலன்ஸை சில பேர் தாக்குறாங்க. இப்படி போக்குவரத்து ஒட்டுமொத்தமாக முடங்கி போயிருக்கின்ற போது பாதிப்படைந்தவர்கள் மருத்துவமனைக்கு வரத்துக்கு முன்பாகவே நம்ம முதலமைச்சருக்கு தகவல் போயிடுது. முதலமைச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக உத்தரவிடுகின்றார். ஏம்பா மருத்துவர்களை வந்து ரெடி பண்ணுங்கப்பா, மருத்துவமனைக்கு போங்கப்பா அப்படின்னு உத்தரவிட்டாராம். ஆனால் முதல் நோயாளி மருத்துவமனைக்கு உள்ளே வருகின்ற போது அவர்களை வரவேற்கின்றார் நம்முடைய செந்தில் பாலாஜி. எந்த அளவுக்கு ஸ்மார்ட்டா இருக்கிறாங்க பாருங்க. ஒருவேளை கூட்ட நெரிசல் இந்த மாதிரி நடக்கும் என்று செந்தில் பாலாஜிக்கு தெரியுமா? இல்ல எங்கேயோ வெளியில போயிட்டு வருகின்ற தருணத்துல ஏம்பா இந்த மாதிரி மயக்கம் அடைஞ்சிட்டாங்களா, ஹாஸ்பிட்டலுக்கு தான் வராங்க அப்படின்னு சொன்னதுனால வர வழியில இருக்கக்கூடிய வண்டியை அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பிட்டாரா? எப்படி? நாம தான் முன்னவே சொன்னங்களே, ஓவர் ஆக்டிங் பண்ணீங்கன்னா மாட்டிக்குங்க அப்படின்னு சொல்லிவிட்டு. அதனால தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த அமைச்சர்களும் விரைவாக ஒன்று கூடினதும், முதல்வர் அமைச்சர்களை இடத்துக்கு போங்க என்று உத்தரவிட்டதும், முதல் நோயாளி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்பாக எல்லாம் நடந்து போனது, ஏதாவது பின்னாடி பிளான் இருக்குதா அப்படின்னு கேட்காத குறையாக எல்லாரும் திமுக மீது சந்தேக பார்வையை வீசுறாங்க. மக்கா மாட்டிக்கிட்டடா பங்கு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்குது திமுகவுடைய செயல்பாடுகள், ஓவர் ஆக்டிங். சரி, உண்மையாகவே உயர்நீதிமன்றமானது விஜய் கட்சியினுடைய பதிவை ரத்து செய்ய வேண்டும், விஜயுடைய பிரச்சாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுமதிக்க கூடாது, தடை விதிக்க வேண்டும் போயிருக்காங்களே, அதெல்லாம் நடக்குமா? தொடர்ந்து விஜய்க்கு ஆப் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களே திமுக காரங்க. இதையெல்லாம் தாண்டி அவர் அரசியல் களத்துக்கு வருவாரா? எப்பா அரசியலே வேணான்ட்டு வெறுத்து ஒதுக்கி ஓடி விடுவாரா? இல்லை திமுகவிடந்து தப்பிக்க வேண்டும் என்றால் பாஜகவிடம் தஞ்சம் அடைவது தான் சரின்னு சொல்லிவிட்டு பாஜகவிடம் தஞ்சம் அடைவாரா? எல்லாவற்றுக்கும் உங்ககிட்ட தான் பதில் இருக்கும், சொல்லுங்க. நன்றி.